புணர்ச்சி விதியும் பன்னெண்டாம் வகுப்பில் புணர்ச்சி விதியும், அடுத்தது உவமைத் தொடர்களை தொடரில் அமைத்து எழுதுக என்ற பகுதியும் அதை படித்து பயன்பெறுங்கள்.
வணக்கம்.
நன்றி.
பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் புணர்ச்சி விதிகள் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் புணர்ச்சி ஏற்கனவே இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம் மூன்றும் பார்த்தாச்சு. அடுத்தது புணர்ச்சி விதி. புணர்தல் அப்படின்னு சொன்னால் எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று இணைதல் தான் புணர்தல் என்று சொல்கின்றோம். அது இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி என்று இரண்டு வகைப்படும். விகார புணர்ச்சி தோன்றல், திரிதல், கெடுதல் என்று சொல்லக்கூடிய பகுதியாக அமைக்கப்படும். இதில் இந்த விதிகளுக்கு ஒவ்வொரு விதிகளும் இருக்குது. அந்த விதிமுறைகளை திறந்து அந்த சொற்களை எவ்வாறு பிரிப்பது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு உங்களுக்கு இரண்டு மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். இதில் பன்னெண்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் இருக்கின்ற பகுதிகள் தான் இதில் உங்களுக்கு புணர்ச்சி விதியாக நான் சில சான்றுகள் கொடுத்துருக்கேன். அதில் செம்பருதி, செம்மை கூட்டல் பருதி, ஈறு போதல் செம் கூட்டல் பருதி செம்பருதி. அதுக்கு விதியும் கீழே ஒவ்வொரு விதியாக மை விகுதி கேட்டுக்கின்றது, அதுக்கு ஈறு போதல் என்று பெயர். அடுத்து ரெண்டாவது வானம் எல்லாம், வானம் கூட்டல் எல்லாம், விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. வானம் கூட்டல் எல்லாம் வானமெல்லாம். அடுத்து மூணு உன்னை அல்லால், உன்னை கூட்டல் அல்லால், விதி. இதுக்கு இரண்டு விதிகள். இ ஈ ஐ வழி எவ்வும் என்றால் உன்னை கூட்டல் ஈ கூட்டல் அல்லால். விதி ரெண்டில் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் அப்படின்னு சொன்னால் மெய்யெழுத்துக்கள், மெய்யும் உயிரும் இணைந்து தான் உயிர் மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றது. இந்த பகுதி பாருங்க. நாலு செந்தமிழே, செம்மை கூட்டல் தமிழ், அதற்குரிய விதிகள் இரண்டு. ஐந்து ஆங்கவற்றுள், ஆங்கு கூட்டல் அவள், விதி ஒன்று ரெண்டு இருக்குது. தனி ஆழி, தனி கூட்டல் ஆழி, இதற்கும் இரண்டு விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஏழு வெங்கதிர், வெம்மை கூட்டல் கதிர், இர இதற்கும் இரண்டு விதிகள். விதி ஒன்று விதி ரெண்டு என்று சொல்லி கோடிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அரும் காணம், அருமை கூட்டல் காணம், ஈறுபோதல் இனமிகழ்.
ஒன்பது செல்லிடத்து செல் கூட்டல் இடத்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும் செல் ரெண்டு மெய்யெழுத்து போட்டு கூட்டல் இடத்து விதி ரெண்டு. உள்ளொன்று உள் கூட்டல் ஒன்று விதி தனக்குறி முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் உள்ளொன்று. அடுத்து விதி ரெண்டு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்று சொல்லக்கூடிய விதி. அடுத்தது பதினொன்று ஒருமையுடன் ஒருமை கூட்டலுடன் இதற்கும் இரண்டு விதிகள். பூம்பாவாய் பூ கூட்டல் பாவாய் பூப்பெயர் முன் என மென்மையும் தோன்றும். பதிமூணு தலைக்கோல் தலைமை தலை கூட்டல் கோல் இயல்பினும் விதியினும் நின்று உயிர் முன் கா ச தவ மிகும். அடுத்தது பெருந்தேர் பெருமை கூட்டல் தேர். முன்னுடை முன் கூட்டல் உடை தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும் முன் கூட்டல் உடை உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விடை. அடுத்தது ஏழை என ஏழை கூட்டல் என இதற்கு உங்களுக்கு பதினாறு சான்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பதினாறு சான்றுகளும் பிரித்து காட்டப்பட்டுள்ளது. அதற்குரிய விதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. மொழிப்பயிற்சி அடுத்தது பகுதியாக இதோடு இணைந்து மொழிப்பயிற்சி தருகின்றேன். மொழிப்பயிற்சி உவமை தொடர்களை சொற்றொடர்கள் அமைத்து எழுதுக என்று சொல்லக்கூடிய பகுதி. அது தாமரை இலை நீர் போல, கிணற்று தவளை எலியும் பூனையும் போல, அச்சாணி இல்லாத தேர் போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்பதற்கு சான்றுகள் கொடுத்துருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சான்றுகள் கொடுத்துருக்கு. இதற்குரிய படங்கள் உங்களுக்கு இதனுடன் இணைத்து அனுப்பப்படும். உணர்ச்சி விதியும் உவமை தொடர்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக என்று சொல்லக்கூடிய பகுதியும் உங்களுக்கு இதோடு கொடுக்கப்பட்டிருக்கு. மொ அடுத்த மொழிப்பயிற்சியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பகுபத உறுப்பிலக்கணம். இதுக்கு உங்களுக்கு ரெண்டு மதிப்பெண்கள். இந்த பகுதி ப ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு எல்லா வகுப்பு மாணவர்களுக்கும் பயன்படக்கூடியது. இது பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட பகுபத உறுப்பிலக்கண பகுதி. அதுக்குரிய சான்றுகள் பாருங்க. சாய்ப்பான் சாய் இப் இப் கூட்டல் ஆண் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் சாய் என்பது பகுதி, ஆண் என்பது விகுதி, இடையில் இருக்கின்ற உறுப்புகள். அதை ப தெளிவாக படித்து எழுதுங்கள். இது ஒன்று ரெண்டு கட்டமிட்டு கூட நீங்கள் இதை எழுதி கொண்டு படிக்கலாம். அடுத்து மூணு வியந்து, நாலு இருந்தாய், அஞ்சு வந்து, ஆறு உயர்ந்தோர், ஏழு விளங்கி, எட்டு தந்தனன். இது பிரித்து உங்களுக்கு அது என்னென்ன பகுதி என்பதையும் எழுத கொடுத்திருக்கு. ஒன்பது பொழிந்தான், பத்து நினைக்கின்ற, பதினொன்று வைத்து, பனிரெண்டு பேசுவார், பதிமூணு கண்டான், பதினாலு அமர்ந்தான், பதினஞ்சு தொழுதனர், பதினாறு அறிந்து, பதினேழு அறுத்து, பதினெட்டு பகைத்து, பத்தொன்பது கலைந்து, இருபது பழித்தனர், இருபத்தி ஒன்று இடிந்து, இருபத்தி ரெண்டு மறத்தல். இதில் பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தியை, சாரி என்று சொல்லக்கூடிய உறுப்புக்கள் ஆறு உறுப்புகளும் இதில் பகுதியும் விகுதியும் இன்றியமையாதது. அது எல்லா சொற்களுக்கும் வரும். மற்ற பகுதியை நீங்கள் பிரித்து தெரிந்து கொள்ளுங்கள். இது பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் இயல் ஒன்றிலிருந்து எட்டு வரைக்கும் இருக்கின்ற ஒவ்வொரு செயல்பகுதியிலிருந்து சில சில சொற்கள் சான்றுகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது போன்ற எண்ணற்ற சொற்கள் இருக்குது. அதாவது நீங்கள் அந்த உயிர்மெய் எழுத்தில் என்ன உயிரெழுத்து இருக்குது, என்ன மெய்யெழுத்து இருக்குது என்பதை தெளிவாக பிரித்து எழுதினீர்களானால், அதை தெளிவாக தெரிந்து கொண்டால் இந்த பகுபத உறுப்பிலக்கணம் எளிமையாக எழுதலாம். நன்றி, வணக்கம்.
பன்னெண்டாம் வகுப்பு பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துட்ருக்கோம். அதற்குரிய அந்த உறுப்பிலக்கணத்துக்கள் உங்களுக்கு சாய்ப்பான், உயர்ந்தோர் போன்ற எழுத்துக்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பிரித்து கொடுக்கப்பட்ட எழுத்திற்கு தகுந்தாற் போல் படங்கள் கொடுத்துருக்கு. அந்த படங்கள் அதற்கு பொருத்தமான படங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. உயர்ந்தோர், பேசுதல், எழுதல், சிரித்தல் போன்ற பல வகையான அந்த என்னென்ன சொற்கள் கொடுத்துருக்கோ அந்த சொற்களுக்குரிய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு பொருத்தமான படங்களை பாருங்கள். பகுபத உறுப்பிலக்கணம் பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் என்று சொல்லி ஆறு உறுப்புகளாக சொல்லப்படும். அந்த ஆறு உறுப்புகளும் உங்களுக்கு உங்கள் பாடப்பகுதியிலிருந்து இருபத்தி ரெண்டு சான்றுகள் அதில் கொடுத்துருக்கேன். அந்த இருபத்தி ரெண்டு சான்றுகளையும் நீங்கள் படித்து பிரித்து படித்து எழுதி பார்த்து கொள்ளுங்கள். அது ஒவ்வொன்றும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பன்னெண்டாம் வகுப்பு மட்டுமல்ல, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு எல்லா வகுப்புக்கும் பயன்படக்கூடிய ஒரு இலக்கணம் பகுபத உறுப்பிலக்கணம் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதை தெளிவாக புரிந்து கொண்டு எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.